எல்லாருக்கும் வணக்கம். இங்க உட்கார்ந்து இருந்தேன் நானு அண்ணன் ஆக்சுவலி சிரிப்பாரு சிவகார்த்திகேயன் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். கொஞ்சம் லேட் ஆச்சு போடுறதுக்கு. அண்ணன் சொன்னாரு, ஏய் சீக்கிரம் படத்தை போடுங்கப்பா, என்னப்பா எல்லாரும் மேல வந்து படம் நல்லா இருக்குன்னு பேச போறாங்க, நீ கூப்பிட்டா வந்து நல்லா இல்லைன்னு பேச போறாங்க, அது சீக்கிரம் அந்த வேலையை முடிச்சிட்டோம்னா வீட்டுக்கு கிளம்பி போலாமல்ல, சீக்கிரம் படத்தை போட சொல்லுங்கப்பா. இதை கேட்கல எனக்கு அந்த ஒரு பழைய விஷயம் ஞாபகம் வந்தது. வீரநடைன்னு ஒரு படம் நான் அண்ணன் நடிச்சிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு காலகட்டம் எனக்கு என் படங்கள்லாம் சரியா ஓடல, எனக்கும் படங்களே இல்லை, அது ஒரு படம் தான் நடிச்சிட்டு இருக்கிறேன். அப்போ அன்னைக்குன்னு பார்த்து சாயந்தரம் ஒரு டைரக்டர் என்கிட்ட கதை சொல்ல வரேன்னு சொல்லிக்கிறாரு. அப்ப நான் இவர்கிட்ட ரொம்ப பந்தா பண்ணிக்கிறேன் அண்ணன் கிட்ட, நம்ம தம்பி சீமான் தான் டைரக்டர், சீமான் கொஞ்சம் சீக்கிரம் விட்டுருங்க, நான் சாயந்தரம் என்ன பாக்குறதுக்கு ஒரு டைரக்டர் வர்றாரு, கதை கேட்கணும் கதை கேட்கணும் சும்மா, அதாவது நம்மளுக்கு படமே இல்லாத நேரத்துல ஒரு ஆள் வந்திருக்கிறா அப்படின்ட்டு. கவுண்டமணி சத்யராஜ் எப்படி இருந்தாலும் அந்த கதையை நீங்க வேண்டான்னு சொல்ல போறதில்ல. ஏன்னா நம்மளுக்கு கண்ணு கட்டின தூரத்துக்கு வேற எவனும் வரல. நீங்க எப்படி இருந்தாலும் கதவை சாத்தி தாள் போட்டுட்டு தான் அந்த கதையை கேட்க போறீங்க. ஏன்னா அவன் எந்திரிச்சு போயிட்டான்னு வச்சுங்களா, நம்மளுக்கு ஒரு படம் இல்லை. அதனால எதுக்கு இவ்வளவு பில்டப் போட்டுருன்னு எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. சிரிச்சிட்டே இருக்கல. அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஷார்ட் ரெடி அப்படின்னாரு. வர முடியாது போப்பா அப்படின்னாரு. சார் ஷார்ட் ரெடி சார், வர முடியாதியா, இருக்கிறது ஒரே படம், இதையும் நடிச்சு தீர்த்தோம்னா அடுத்து நாங்க எங்க போறது, நாங்க நிறுத்தி நிதானமா தான் ஷார்ட்டுக்கு வருவோம், அவ்வளவு சீக்கிரம் வந்துட முடியாது. இந்த மாதிரி வந்து பக்கத்துல உட்காந்துருக்கல அவர் பேசிக்கிட்டே இருப்பாரு. இந்த படம் முதல் நாள் ஷூட்டிங் முடிஞ்சோடனே அந்த முதல் நாள் ஒரே நாள் தான் படம் ஷூட்டிங் எடுத்திருப்பாங்க. நைட்டு போய் அந்த ரஷ் போட்டு பார்ப்பாங்க டைரக்டர் தான், ஆள் பேர் சொல்ல ரஷ் ஒரே ஒரு நாள் எடுத்த சீனை போட்டு பார்த்து அடுத்த நாள் அந்த டைரக்டர் வந்து செட்டுக்கு வரையில தெய்வமகன் சிவாஜி சார் ரேஞ்சுக்கு நடந்து வர்றாரு. கமண்டமணியை நாம நடை பாருங்க, ஒரே ஒரு நாள் ரஷ்ல இந்த படத்தை பத்தி ஏதாவது தெரியுமா? இந்த படம் ஓடுமா ஓடாதான்னு கண்டுபிடிக்க முடியுமா? மொத்த படத்தை பார்த்தாலே தெரிய மாட்டேங்குது, ஒரு நாள் ரஷ்ஷ பார்த்துட்டு இவன் நடைய பாருங்க அப்படின்னாரு. அவர் வந்து அவர் வந்து அந்த டைரக்டர் வந்து கொஞ்சம் பேண்ட் இன் இன் பண்ணையில கொஞ்சம் மேல தூக்கி இன் பண்ணுவாரு. இவர் சொன்னார், இவனுக்கு சட்டைக்கு அரை மீட்டர் எடுத்தா போதும், பேண்ட்டுக்கு தான் மூணு மீட்டர். இதெல்லாம் வந்து இது வந்து சும்மா ரொம்ப சீக்கிரட்டான அழகா வண்டி போறியா, கண்டே பிடிக்க முடியாது. இது ஒண்ணு.
இப்ப நகைச்சுவை சூப்பர் ஸ்டார்னு சொன்னாங்களே, இன்னைக்கு யூடியூப்ல வந்து அண்ணன் தான் சூப்பர் ஸ்டார், அண்ணன் தான் சூப்பர் ஸ்டார். யார கலாய்க்கிறதுனால அவரை வச்சுதான் கலாய்க்கிறாங்க. இப்ப வந்து யூடியூப்ல வந்து ஒரு பெரிய ட்ரெண்டா போயிட்டு இருக்கு இந்த பாகுபலி படத்துல கட்டப்பா ஏன் பாகுபலியை குத்துனாரு அப்படிங்கிற ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்றாங்க. நரேந்திர மோடி பிரதம மந்திரி எல்லாம் கேட்கிறாரு பிரபாஸ் கிட்ட அப்படின்ட்டு. அது நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அது நைட் எஃபெக்ட். அண்ணன் அண்ணன் மூஞ்சி போட்டு கமெண்ட் போட்டுருக்குது, ஏய் நைட்ல கண்ணு தெரியாம குத்திட்டான் ஆளை மாத்தி, நைட்ல கண்ணு தெரியாம ஆளை மாத்தி குத்திட்டாப்பா, இதை போய் ஒரு பெரிய மேட்டரா பேசுறீங்க அப்படின்னு. ஏதோ ஒரு படத்துல ஸ்டில்ல போட்டு ஐயோன்னு கத்துற மாதிரி ஒரு ஸ்டில்ல போட்டு அதை போட்டிருந்தாங்க. எதையுமே சொல்ல முடியாது. இது இப்ப நான் சொன்ன பாருங்க, இந்த அரை மீட்டர் சட்டை, மூணு மீட்டர் பேண்ட், இதுதான் உள்ளதுக்குள்ள ஒரு ஒரு அளவுக்கு வெளியே சொல்ல, இது இதை தாண்டி சொல்ல முடியாது. நாங்க பொள்ளாச்சியில ஒரு படத்துல ஷூட்டிங்ல இருந்தோம். பக்கத்துல ஒரு ஷூட்டிங், அந்த படத்தினுடைய டைரக்டரே ஹீரோ ஆயிட்டாரு. அவருக்கு எங்க செட்டுக்கு வந்தாரு, எங்களை பார்த்தோன்னு வெக்க, அவர் ஹீரோவை நடிக்கிறதுக்கு. ஏன்னா நாங்க போனதுக்கு அப்புறம் கலாய்ப்போம்னு கண்டிப்பா தெரியும். அப்படியே சையா வந்து நின்னாரு. நின்னொன்ன என்ன கவுண்ட் பண்ணினா, என்னப்பா ஹீரோவை நடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாரு. ஆமாண்ணா, ஆக்சுவலா எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா, நான் ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு போனேன். அந்த ஸ்கூல் பசங்க எல்லாம் வந்து நம்மளை வந்து நீங்களும் கூட அழகா இருக்கிறீங்க, ஏன் சார் நடிக்க கூடாதுன்னு கேட்டாங்க. அதனால தான் சார் நடிக்கிறேன். ஆனா அது பிளைண்ட் ஸ்கூலா இருக்கும்பா. எனக்கு நான் அங்கிருந்து அப்படியே எந்திரிச்சு அப்படியே அப்படியே அண்ணன் கொஞ்சம் அவசரமா வருது போயிட்டு வரணும். ஏன்னா எனக்கு சிரிப்பு தாங்க முடியல, தாங்க முடியல. இது வந்து அப்படி ஒரு இது நடிக்கிறே தான். நீங்க படம் பாத்தீங்கன்னா தெரியும், நான் வந்து எவ்வளவு பெரிய வசனமா இருந்தாலும் ஒரே டேக்ல பேசிடுவேன், எனக்கு அந்த வசனம் மறக்கிறது. ஆனா இவரு கூட நடிக்கையில வந்து ஒரு பத்து டேக்கு, கடைசியில அந்த நடிப்பையே சிரிப்பா மாத்தி வேற வழியில இந்த பிரம்மா படத்துல நாங்க ரெண்டு பேரும் என்னமோ கலாய்ச்சிட்டு இருப்போம். அப்ப இந்த மதர், அது ஒரு கான்வென்ட் ஸ்கூல், அந்த வாட்ச்மேன் சொல்றப்ப சார் சார் பேசாம சார் மதர் வர்றாருங்க அப்படின்னு. யாரு நம்ம அம்மாங்களா அப்படிம்பாங்க. மதர் சுப்பீரியருங்க, சுப்பாரி பாக்கு போடுவாங்களா? இப்படி பேசி பேசி ஐயோ அந்த நடிகன்ல வந்து அந்த பிரியாணி சீன் எல்லாம் வந்து என்ன பாரு பிரியாணி புளிக்கிற அப்படின்னு, அது புளிஞ்சா தின்னா புளிக்காமையா இருக்காம்னா மேல முட்டை வச்சிருக்குது, சும்மா ஒரு அட்மாஸ்பியருக்காக, ஏய் இதுலயும் கூட போலீஸ். அது மாதிரி இது என்ன நம்ம அண்ணா விஷயத்த சொல்லிட்டே போலாம். இந்த படத்தை பார்க்க எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அரசியல் சட்டை, அதுக்காக நான் டைரக்டருக்கு உங்களை பாராட்டுறேன், வாழ்த்துறேன். ஏன்னா அதுக்கு ஒரு தைரியம் வேணும். எங்கிட்ட ஒரு இளைய தலைமுறை கதாநாயகன் வந்து அவர் ஒரு பொலிட்டிக்கல் படம் நடிச்சார். யாரையுமே பேர சொல்ல முடியறதில்ல. ஒருத்தர் இன்னொருத்தர் அவர் ஒருத்தர், அவர் வந்து என்கிட்ட வந்து, சார் இப்ப நான் ஒரு அரசியல் சட்டை படம் நடிக்கிறேன் சார், அமைதிப்படை டைப்ல அப்படின்னாரு. நான் மனசுக்குள்ள சிரிச்சுட்டேன். ஏன்னா அமைதிப்படை மாதிரி மடி எடுக்க படம் எடுக்கிறதுக்கு மறுபடியும் மணிவண்ணன் தான் பிறந்து வரணும். தயவு செஞ்சு எந்த டைரக்டர் தப்பா நினைச்சுக்காங்க, தெரியாது. அந்த அரசியல் ஆழம் வந்து மணிவண்ணனுக்கு தெரியும். அப்ப நான் சொன்னேன், சரி எப்படி எல்லாரையும் விட்டு கலாய்க்கிறீங்களா, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களையும்? இல்லை, நான் சொன்னேன் எல்லாரையும் விட்டு கலாய்ச்சிருங்க, அப்பதான் யாருமே கோச்சுக்க மாட்டாங்க. நீங்க ஒருத்தர் கலாய்ச்சி ஒருத்தர் கலாய்க்கலைன்னா கலாய்க்கலைன்னா கோச்சு எல்லாரையும் விட்டு கிண்டல் பண்ணி. ஐயா யாரையும் கிண்டல் பண்ணல சார், அது அது ஒரு டைப்பான அரசியல் படம். நான் அப்பவே நினைச்சேன் இந்த படம் ஊத்திக்க அப்படின்ட்டு. நான் ஊத்துன்னு நினைச்சேன், ஆனா அதை செம ஊத்து ஊத்துச்சு. ஏன்னா ஒரு அரசியல் படம்னா அதை பேசுறதுக்கு வந்து தைரியம் வேணும். நம்ம வந்து இவங்க கோச்சுக்குவாங்க அவங்க கோச்சுக்குவாங்கல பார்க்கவே கூடாது. நம்ம அரசியல் படம் எடுக்கணும்னா எல்லா தலைவரையும் விட்டு வாங்க வாங்கன்னு வாங்கிடணும். வாங்கினதுக்கு அப்புறம் நேர்ல பாக்கல ஐயா சாமி மன்னிச்சுங்கன்றணும். மாத்தி மாத்தி பழகி போட வேண்டியது. நான் பேசவே மாட்டேங்க, மணிவண்ணன் தான் பேசுங்க பேசுங்க வம்பு பண்ணாருங்க, அதனால தாங்க பேசினேன். மணிவண்ணன் பார்க்கல, ஐயோ நான் இந்த வசனத்தை எழுதவே இல்லைங்க, உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, சத்யராஜ் சொந்தமா நாலு வசனம் பேசுவாரு, எல்லாம் அவரு பேசுறதாங்க. இல்ல சார் நாங்க தான் மைல்டா எடுக்கிறாங்கன்னா கமண்டம் பண்ணியானதான் அவங்க எடுக்கிறானுங்க, அவனுக்கு என்ன கிழிச்சிருவானுங்களா அப்படின்னு தூண்டி கொடுத்தாருங்க. எனக்கு இந்த வசன பாக்கியில இந்த மண்ணெண்ணெய் எல்லாம் கூட ஈஸியா கிடைக்கும். என்ன எம்எல்ஏ எம்எல்ஏ வந்து ஈஸியா கிடைக்கும், மண்ணெண்ணெய் தான் கிடைக்கிறது கஷ்டம். எனக்கு பழைய பிளாஷ்பேக் ஞாபகம் வந்துருச்சு. தாய் மாமன் படத்துல நான் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போனா தான் இந்த கல்யாணம் பண்ணிக்குவேன்னு கதாநாயகி மீனா சொல்லிடுறேன். சரி என்ன வேலைக்கு போலாம் வேலைக்கு போலாம்னு யோசிப்போம். ஏன்னா நான் படிக்கல. அப்போ திடீர்னு கவுண்டமணியனை வந்து மாப்பிள ஸ்டாண்ட் அப் அப்படி பாரு நிப்பேன், walk this side that side பாரு நடிப்பேன். ஐயோ மாப்பிள நீ அதுக்குன்னே பிறந்தவன் மாதிரி இருக்கிற மாப்பிள, நீ அதுக்கு தான் மாப்பிள நீ லாய்க்கு அப்படின்னா. என்ன நம்ம ஊர்ல இடைத்தேர்தல் வந்து பேசாம நின்று ஜெயிச்சு நீ எம்எல்ஏ ஆயிரு அப்படின்னு. அண்ணா எம்எல்ஏ ஆயிருந்தா அதுக்கெல்லாம் படிச்சிருக்கணும் இல்ல. ஐயோ அந்த கருமத்துக்கு படிப்பே வேண்டாம் மாப்பிள. துண்டு பிடி கிள்ளி கொடுத்துவேன், நொண்டி நொசுக்கா சொம்பு திருநவ எல்லாம் மொத்த கருமாந்திரம் வாங்கிறது. போய் இந்த வசனத்தை வந்து பேசுறதுக்கு முதல்ல ஒரு தைரியம் வேணும் இல்லையா? தைரியம் இருந்தா தான் பேச முடியும். இது என்னன்னா அவங்களே ரசிக்கிற அளவுக்கு பேசுவார். அதுக்கப்புறம் ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கிறேன், நாங்க பொள்ளாச்சியில் ஷூட்டிங்க. அப்ப அந்த பகுதி எம்எல்ஏ ஒருத்தர் கார்ல போறவரு நிறுத்தி, நம்ம இந்த சர்க்கார் பகுதியிலே எங்கேயும் ஷூட்டிங் நிறுத்தி வந்து கை கொடுத்துட்டு போறாரு. எங்களை பத்த சொன்னீங்க, பட் ரொம்ப நல்லா இருக்கணுங்க. இப்படி யாராச்சும் போடுவாங்க? பொய் கேஸ் போட்டு அதை பண்ணி இதை பண்ணி அவரு ரொம்ப ரசிச்சு எங்களை பத்தி பேசுறீங்க தெரியுது, பட் ரொம்ப நல்லா இருந்தது. இப்படி.